நேர்மையின் பரிசு நீடித்த வெற்றி. எல்லா இடங்களிலும் சொற்கள் மட்டுமே மதிப்பு பெறுவதில்லை. சில நேரங்களில் மௌனம் மதிப்பைப் பெறுகிறது. வெற்றியின் முதல் படியே மனதை வெற்றிடமாக்கி வைத்தலாகும். பயத்தின் வலிமையை குறைக்கும் போதுதான் வெற்றி சாத்தியமாகிறது. நம்முடைய அதிகாரங்களை பெறும் வரை சில மனிதர்களின் சொற்களில் பாதிப்படையாமல் அமைதியாக இருப்பது நல்லது. எது ரகசியமாய் இருக்கிறதோ, எது நமக்கு இன்னும் கிடைக்காமல் இருக்கிறதோ அதன் மதிப்பு உயர்ந்து கொண்டே செல்கிறது. வெற்றியின் பொருட்டு நாம் செய்யப்படும் அனைத்து செயல்களும் நம்முடைய ஒழுக்கத்தையே பிரதிபலிக்கிறது. பிறரின் விமர்சனங்களை நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் நம் மனதை நம் கட்டுப்பாட்டுக்குள் நமக்கு தகுந்தாற்போல் மாற்றம் பெற முயற்சி செய்ய முடியும். தனித்தன்மையை கண்டறிவதே வெற்றியின் முதல் படி. அதை வெளிக்கொண்டு வருவதே அடுத்த படி. யாரோ ஒருவர் நம்மை அவர்களின் சொற்களுக்கு காயப்படுத்த முடிந்தால் நம் மனம் இன்னும் வலிமை பெறவில்லை என்று அர்த்தம். பெரிய பெரிய செயல்களில் பெறும் வெற்றி சிறிய அளவில் இருந்தே தொடங்கப்பட்டது. பிறரின் சொற்கள் மட்டுமே நம்முடைய வாழ்வை மாற்றும் என நம்பினால் நம்மால் வெற்றி காண இயலாது. அமைதியான நிலை எந்த ஒரு அசைவையும் உண்டாக்காத நிலை. அதுவே தெளிவிற்கான சாராம்சம். சரியான மனிதர்களுடன் நம்முடைய பயணத்தை கொண்டு செல்லும் போது நம் முன்னேற்றம் உறுதி செய்யப்படுகிறது. நம்முடைய பணிவு பிறரின் பார்வையில் நம்மை உயர்வாகவே எண்ணும் வகையில் அமையும். நமக்கென சில கொள்கைகளை கொண்டிருப்பதும், எந்த ஒரு சூழலிலும் அந்த கொள்கையின் பொருட்டு நமக்கும் பிறருக்கும் நன்மை உண்டாகுமெனில் நம்முடைய வெற்றியை தவிர்க்க முடியாததாய் இருக்கும்.
நம்முடைய இலக்கு மட்டுமே நம்முடைய முன்னேற்றத்திற்கு காரணமாய் அமையும். இலக்கை எப்போதும் பின்தொடர்ந்து செல்லும் போது மகிழ்ச்சியும் வெற்றியும் பெற முடியும். செய்யும் செயலில் நூறு சதவீத கவனம் அந்த செயலை எளிமையாக்குகிறது. நாம் எதிர்பாராத சூழலில்தான் நம் வாழ்விற்கான அர்த்தமும் புரிதலும் தென்பட ஆரம்பிக்கிறது. நாம் நினைத்தால் ஒரு செயலை செய்துவிட முடியும். அந்த செயலை செய்ய விடாமல் தடுப்பது நம்முடைய மனமும் எண்ணங்களும் தான். அதை மாற்றினால் செயல் சீராகும். புதிய விஷயங்களை செய்வதாக முடிவு எடுத்தால் அதை யாரிடமும் கூறாமல் ரகசியமாய் வைத்துக் கொள்ளுங்கள். தொடங்கி ஓரளவு வெற்றி கொண்ட பிறகே பிறரிடம் கூறுங்கள். ஏதாவதொரு செயலை பல காலமாக செய்ய நினைத்தும் செய்ய முடியவில்லை என்றால் அந்த செயல் எனக்கு மிகவும் பிடித்த செயல் என்று மனதை நம்ப வையுங்கள். சரியான பாதை துயரமான சூழ்நிலையில் நம்முடைய துயரத்தை நீக்க நாம் முன்னெடுக்கும் செயலில்தான் காணப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.